வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை, பாடி அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலில் பாலாலய கலசாபிஷேக விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி சென்னை, பாடி அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் பாலாலய கலசாபிஷேக விழா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. சாலையின் மட்டத்திற்கு கீழ் நான்கு அடி பள்ளத்தில் இறைவன் இருப்பதால் ரூபாய் மூணு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் திருக்கோயிலை உயர்த்தி கட்டுவதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பி.என்.ஸ்ரீதர், இணை ஆணையர் ஜ.முல்லை, உதவி ஆணையர் க.சிவகுமார், ஏழாவது மண்டல குழு தலைவர் பி.கே.மூர்த்தி, உள்ளாட்சி பிரதிநிதி எம்.டி.ஆர்.நாகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் டி.எஸ்.பி.ராஜகோபால், டாக்டர் பூர்ணிமா, உமா சந்தானம், செயல் அலுவலர் சசிகுமார் மற்றும் இறை அன்பர்கள் கலந்து கொண்டனர். எண்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சி.வி.நாகவள்ளி பாலாலய கலசாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
தமிழக முதல்வர் தலைமையிலே இந்த அரசு ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய திருப்பணிகள் என்று இந்து சமய அறநிலையத்துறை தோன்றிய காலத்திலிருந்து நடைபெறாத எண்ணிலடங்கா பக்தர்கள் நலன் சார்ந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நிகராக எந்த ஆட்சியிலும் நடக்கவில்லை என்பதை பெருமிதத்தோடு மகிழ்ச்சியோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நடந்தது என்பதை கூறிக்கொள்வதில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நான் பெருமிதம் கொள்கின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு அமர்ந்திருக்கின்ற இந்த ஸ்தலமானது கைலாசநாதர் திருக்கோயில். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சிவலிங்கத்தை கொண்ட இந்த திருக்கோயிலில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கட்டிடம் சிதலமடைந்த நிலையிலேயே இந்த கட்டிடத்தினுடைய சாலையின் மட்டத்திற்கு கீழாக நான்கடி பள்ளத்திலே இறைவன் இருப்பதால் தரையின் மட்டத்திற்கு திருக்கோயிலை உயர்த்தி கட்டுவதற்கு தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற வகையில் ஜோசப் சாமுவேல் அவர்களும், மண்டல குழு தலைவர் என்ற வகையில் மூர்த்தி அவர்களும், இந்த பகுதியுடைய செயலாளர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ராஜகோபால் அவர்களும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நாகவல்லி அவர்களும் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறையிடம் வைத்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு சுமார் மூணரை கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் தற்போது துவக்கப்பட்டிருக்கின்றன.